வணக்கம். பூ கட்டுறதுங்கிறது என்னோட லைஃப்பில் டே டு டே ஆக்டிவிட்டியில் ஒன்றா ஆயிடுச்சு. சமீபத்தில் ரொம்பவே அடிக்ட் ஆயிட்டேன். இந்த பூ கட்டுறது அப்படிங்கிறது, அது கட்டுறதோ அல்லது ஊசி நூலில் கோக்குறதோ மாலை கட்டுறதோ what ever it is, ரொம்பவே சூப்பரான தெரப்பியாக இருக்குது. மைண்டு ரொம்ப கூலாகிறதையும் காம் ஆகிறதையும் உணர முடியுது. உங்களுக்கு ஏதாவது அப்செட்டான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா உடனே பூ கட்ட ஆரம்பிச்சிருங்க. நிஜமாவே மைண்டு காம் ஆகிறத, ரிலாக்ஸிங்காக ஃபீல் பண்ணுறத உணர்வீங்க. பரவாயில்ல, இந்த செவ்வரளியும் காக்கட்டான் பூவும் வெள்ளை அரளியும் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாட்கள் ஆயிடுச்சுன்னா கூட ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்க்கும்போது எல்லாமே அம்பாளுடைய கருணைன்னு தோணுது. இந்த விலாகில் Shyamala நவராத்திரி Day two மற்றும் ஸ்டென்சில் கொஞ்சம் கலெக்ஷன் வந்திருக்கு. அதெல்லாம் என்ன என்னன்னு பார்க்க போகிறீங்க. அதை தவிர கோவிந்தபுரம் சமீபத்தில் நான் கும்பகோணம் விசிட் அப்போ போயிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய பசுமாடுகள், கிருஷ்ணருடைய பாண்டுரங்கன் கோயில், இதெல்லாமும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, வாங்க பார்க்கலாம். மங்கள பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வந்தால் அது ஒரு அலாதி சந்தோஷம். அப்படி தான் அந்த ஸ்டென்சில்ஸில் நான் ஒரு பன்னிரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ஏழு வந்திருக்கு. ஷியாமலா, ராஜ ஷியாமலாவை ஷியாமலா நவராத்திரியில் கோல வடிவத்தில் பார்க்க போகிறோம். அடுத்தது இங்கே பாருங்க, வராகி அம்மன் ரொம்பவே தேஜஸ்வரூபிணியாக கோலத்தில் மிளிர போகிறாங்க. அன்னை மீனாட்சி பேரழகி கேட்கவே வேணாம், அவங்களையும் ஸ்டென்சிலில் கொண்டு வந்தாச்சு. மீனாட்சின்னு கேட்க போய் தான் ஆண்டாள் வந்தாங்க. இப்போ மீனாட்சியும் வந்தாச்சு. பாலாம்பிகை பாருங்க, பட்டு பாப்பா செல்ல பாப்பா எவ்வளோ அழகா முத்து முத்தா இருக்கிற மாதிரி இந்த கோலம் போட்டு ரொம்ப சந்தோஷப்படலாம். அடுத்தது காஞ்சி காமாட்சி மகாமேரு பீடம். நான் இப்போ மகாமேரு பூஜை செய்யக்கூடிய இந்த வேளையில காமாட்சி அம்பாளும் ஸ்டென்சில் வடிவத்தில் வந்தாச்சு. புலி மேலே அமர்ந்தபடி துர்க்கை அம்பாளும் அவ்வளோ அழகாக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இந்த கோலமும் சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது அம்பாளுடைய ஃபேஸ். வெள்ளிக்கிழமையிலெல்லாம் கூட நம்ம அழகாக அம்பாளுடைய திருமுகத்தை மட்டும் கோல வடிவத்தில் நம்ம போட்டு சந்தோஷப்படலாம். சின்ன வயசுலலாம் புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கினா உடனே போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசை வரும். எனக்கு இப்போல்லாம் வர்ற ஆசை, ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வாங்கினா உடனே கோலம் போட்டு பார்த்துடணும், அது காலையில் ராத்திரின்னு நேரங்காலமே இல்லாமல் போட்டு பார்க்குற ஒரு ஆசை வந்துருச்சு. இன்னைக்கு பாலாம்பிகை பட்டு பாப்பா செல்ல பாப்பாவை தான் கோல வடிவத்தில் அழகாக வந்து பார்க்குறோம். குட்டியாக இருந்தாலும் பாப்பா எவ்வளோ குட்டியோ அந்த அளவுக்கு ஸ்டென்சிலும் அமைஞ்சிருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. பக்கத்தில் என்கிட்ட இருக்கக்கூடிய பாலாம்பிகை விளக்கையும் ஏற்றி வச்சு இன்னைக்கு தீப ஜோதியில் பாலாம்பிகையினுடைய திவ்ய தரிசனத்தை பார்த்து சந்தோஷப்பட்டேன்.
இன்னைக்கு நம்ம ஷியாமலா நவராத்திரியின் இரண்டாம் நாள் Venushyamala அப்படிங்கிற நவசியாமலா ஸ்வரூபங்கள்ல இரண்டாவது வடிவமா இருக்கக்கூடிய Venushyamala அப்படிங்கிற அம்பாளுக்கு தான் பூஜை பண்ண போறோம். நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல இந்த பூஜை இப்ப கொஞ்ச நேரத்துல தொடங்க இருக்கு. சூப்பரா நடக்க போகுது. இப்ப Venushyamala, வேணு, வேணுகானம், வேணுகோபால் அப்படின்னாலே என்னது? வேணுன்னாலே புல்லாங்குழல்னு அர்த்தம். இப்ப புல்லாங்குழலை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. பொதுவா நமக்கு சரஸ்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ராஜசியாமலா வீணை வச்சிருப்பாங்க, ராஜமாதங்கி வீணை கையில வச்சிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு வித்தியாசமா அவங்க புல்லாங்குழல் வச்சிருக்கக்கூடிய அம்பாள் ஸ்வரூபமா நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணர் மாதிரியே ஒரு போஸ்ட்ல நின்னுகிட்டு அழகா அவங்க காட்சி கொடுக்க போறாங்க. பார்க்கலாம். இப்போ இப்போ இங்க பாருங்க, ஒரு புல்லாங்குழல் இருக்கு. ஒரு பாவாடை தாவணியில இருக்கிற மாதிரி ஒரு யௌவன பெண்ணா, ரொம்ப பருவ வயதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் சொரூபத்துல நம்ம ஷியாமலாவை பார்க்கிறோம். அவங்க வந்து நீல நிற ஆடை அணிந்திருக்கிறது பார்த்தா நம்ம கிருஷ்ணரை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு. கையில புல்லாங்குழல் வச்சிருக்காங்க. அந்த புல்லாங்குழல்ல அழகா கிளி வந்து உட்கார்ந்துருக்கு. ஏன்னா ஷியாமலாவுடைய முத்திரைகள்ல மிக முக்கியமானது கிளி. அதனால கிளி வந்து எப்போதுமே கூடவே இருக்கும். ஸோ அந்த கிளி பிறை சூடி அம்பாளா அந்த கிரீடத்துல பாருங்க, கிருஷ்ணர் மாதிரியே மயிலிறகு வச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த சொரூபத்தை பார்க்கும்போது எல்லாமே கிருஷ்ணருடைய பெண் அம்சம் போல ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்குது. நமக்கே அப்படித்தானே தோணுது. புல்லாங்குழல் இருக்கு, நின்றுட்டு இருக்கிற போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கால் போஸுமே அப்படிதான் இருக்கும். குத்துக்கால் மாதிரி ஒரு காலை வந்து கிருஷ்ணர் நிக்கிற மாதிரியே பாவனையில வச்சிட்டு இருக்காங்க. ஒரு கால் ஊனி ஒரு காலை சைட்ல வச்சிருப்பாரு இல்லையா, அந்த தோற்றத்துல இருக்காங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்குரிய சொரூபமா இருக்கு. Venushyamala யாரு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப குண்டலினி சக்தி, குண்டலினி யோகம் இப்படிலாம் நம்ம சொல்றோம். நம்ம உடம்புல நிறைய சக்ராஸ் இருக்கு. அந்த வடிவம் இப்ப முதுகு தண்டு ஸ்பைன் அப்படின்னு சொல்றோம். அதை வந்து என்ன ஒரு கருவியோட ஒப்பிடுவாங்க அப்படின்னா வீணைங்கிற கருவியோட ஒப்பிடுவாங்க. அதே மாதிரி பிராண சாதனா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய உயிர் மூச்சு, நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அது ஒரு சாதனை மாதிரி, அதாவது ஒரு பயிற்சி மாதிரி நம்ம இன்ஹேல் எக்ஸேல்னு ஒரு ப்ராசஸ் போயிட்டே இருக்கு இல்லையா? உள்ள இழுக்கிறோம், வெளியில விடுறோம், இந்த ப்ராசஸ் அனிச்சையா நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதை வந்து ஒரு குண்டலினி சாதனா அப்படின்னு சொல்லுவாங்க, பிராண சாதனான்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு பயிற்சிக்குரிய சாதனமாக என்ன இருக்கு அப்படின்னா அதை குறிக்கிற ஒரு குறியீடாக தான் இந்த வேணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புல்லாங்குழல் இருக்கு. புல்லாங்குழல்ல நம்ம வந்து சாதனையாளர்கள், இசை கலைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, மியூசிக்கை வந்து மூச்சு மூலமா வெளியே, அதாவது புல்லாங்குழல்ல மூச்சு காற்று பட்டு வெளியில வரும்போது சங்கீதமா நமக்கு கேக்குது. அப்ப வேணுகானமா வெளியில வருது. அந்த மூச்சு அப்படிங்கிற பிராணன், பிராண சக்தி அப்படின்னு அந்த குண்டலினி சக்தி, அதை வந்து நம்ம புல்லாங்குழலுடைய சக்தியோட நம்ம ஒப்பிடுற மாதிரி ஒரு குறியீடை கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க நம்முடைய சாக்த வழிபாட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள்லாம் எப்படி இந்த குறியீடை சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் தன்னுடைய வேணுகானத்துல மயங்கணும் கோபியரெல்லாம் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அவர் தேவியை உபாசனை பண்றாரு. அப்போ தேவி அவருக்கு வேணுகான வித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய வேணுகானம்னு அந்த மூங்கில்ல செய்யக்கூடிய அந்த புல்லாங்குழலை இசைக்கிறதுக்கு ஒரு திறமை இருக்கும். இப்ப நம்ம ஊதுனா அது அடுப்பு ஊதாங்குழல் மாதிரி ஆயிடும், நமக்கு நெருப்பு தான் பத்திக்குமே தவிர இசை வெளியில வராது. ஆனா வேணுகானம் அப்படிங்கிறது அந்த மூச்சு பயிற்சி, அது இசையா கன்வெர்ட் பண்ற ஒரு திறமை. அந்த வித்யாவையும் கொடுத்து வேணுவையும் கையில கொடுக்குறாங்க கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணர் இதை வந்து பண்ணக்கூடியவங்க ஷியாமளாவா இருக்காங்க. ஏன்னா ஷியாமளா தான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதியாக சரஸ்வதி அம்சமாக இருக்காங்க. நம்ம கிட்ட ஒரு வித்யா சித்திக்கணும் அப்படின்னா சரஸ்வதி கடாட்சம் நமக்கு வேணும். சரஸ்வதியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஷியாமளாவை வழிபட்டு கிருஷ்ணர் தன்னுடைய வேணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புல்லாங்குழலையும் வாங்கிட்டு அதை இசைக்கக்கூடிய திறமையையும் பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது பெரியவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதையே குறிப்பா சொல்ற மாதிரி நம்முடைய ஷியாமளா தண்டகம் அப்படிங்கிற நூல், இந்த நூல் யாரு எழுதுனதுன்னா கவி காளிதாசர் எழுதுறாரு. கவி காளிதாசரை பத்தி நம்ம என்ன சொல்லுவோம், அவருக்கு வந்து சுத்தமா ஒரு அவர் ஒரு மூடனாக முட்டாளாக இருப்பாரு. ஆனா காளிதேவியினுடைய அருட்கடாட்சத்தினால அவருக்கு சகல வித்தைகளும் அவருக்கு சித்திக்கும். குறிப்பா வந்து புலமை வரும், பாடல்கள் இயற்றக்கூடிய திறன் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவர் ஷியாமளா தண்டகம் எழுதுறாரு. ராஜஷியாமளாவை பத்தி ஒரு நூல் எழுதும் போது அந்த நூல்ல என்ன குறிப்பிடுறாருன்னா, கிருஷ்ணரையும் ஷியாமளாவையும், அதாவது ஷியாமளாவினுடைய ஆண் அம்சமாக கிருஷ்ணர் வந்து இந்த உலகத்துல வந்து கீதைங்கிற வித்யாவை வெளிப்படுத்துறாரு. கீதைங்கிறது ஒரு ஞானத்தோட வெளிப்பாடா இருக்கு, அதை கொடுக்கிறாரு. கூடவே அந்த வேணுகான இசைக்கு கோபியர் மயங்கக்கூடிய வகையில ஷியாமளாவின் அருள்னால அவருக்கு இந்த வேணுகானமும் வேணுவும் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த குறிப்புகள் எல்லாம் எந்த அளவுக்கு நண்பகத்தன்மை இருக்கு, இதை வந்து வைணவர்கள் ஏத்துப்பாங்களா இப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம். இப்ப நம்ம படிக்கிறோம் ஒரு நூலை, ஒருவேளை இது இருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான காரணம் என்ன? எனக்கு பர்சனலா சக்தி வழிபாட்டுல அதிக நம்பிக்கையும் நாட்டமும் இருக்கு. அதனால தசமகா வித்யான்ற ஒரு கான்செப்ட்ல தசாவதாரத்துல இருக்கக்கூடிய பெருமாளுடைய பத்து அவதாரங்களுக்கு உள்ள சக்தியா இருந்து ஒரு பெண் செயல்படுகிறாள். அந்த சக்தி வடிவத்தை பத்து பேரா குறிப்பிட்டு அதை தசமகா வித்யான்னு சொல்றோம். அதே மாதிரி தான் நம்ம சிவபெருமானுடைய இடது பாகத்துல இருக்கக்கூடிய அம்பிகை தான் சக்தியா செயல்படுறாங்க.
பிரம்மாவுடைய நாக்குல சரஸ்வதி இருந்து பிரம்மாவுடைய படைப்பு தொழிலுக்கு உதவுறாங்க. மகாலட்சுமி பெருமாளுடைய விஷ்ணுவுடைய ஹிருதயத்துல இருந்து சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடியவங்களா காக்கக்கூடிய செயல்பாடு விஷ்ணு பண்றாருன்னா அதற்கு சக்தி சொரூபமாக மகாலட்சுமி விளங்குறாங்க. இதுதான் வந்து சாக்த வழிபாட்டுல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையாதான் Venushyamala அப்படிங்கிற அம்சத்திலிருந்து தான் கிருஷ்ணருக்கு வேணுகானம் இசைக்கக்கூடிய திறனும் அவர் கையில இருக்கக்கூடிய புல்லாங்குழலும் கிடைத்தது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருக்கு. இதை வந்து சர்ச்சையா கொண்டு போகாம எல்லாரும் இதை ஒரு புரிதலோட ஏத்துக்க மனசு இருக்கிறவங்க ஏத்துக்கோங்க, இப்படி ஒரு கான்செப்டும் இருக்கு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Venushyamala அப்படிங்கிற சியாமலா தேவியினுடைய இரண்டாவது சொரூபத்தை வழிபடுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூச்சு அப்படிங்கிற பிராணன் ஆயுளை கொடுக்கக்கூடிய அம்பிகையாக இருக்கிறாள். எப்போதுமே நம்ம வந்து வேணுகானம் இசை இசைக்கு மயங்கிறதுனா நம்ம மனசு ஹாப்பியா இருந்தா மட்டும்தான் இசையை கேட்டு நம்ம மயங்குவோம். நம்ம மனசுல சஞ்சலம் இருந்ததுன்னா ஒரே முராரி ராகம் அப்படிங்கிற மாதிரி சோகமயமா போயிடும். நம்முடைய இசை, நம்ம ஒரு வா ஒரு வாத்தியம் இசைக்கிறோம், அது ஆனந்தமா வரணும்னா நம்ம முதல்ல சந்தோஷமா இருக்கணும். அப்ப வேணுகானத்தை கேட்டு எல்லாரும் மயங்குறாங்க கிருஷ்ணருக்கு அப்படின்னா வேணுகானம் ரொம்ப ஆனந்தமான ஒரு இசையாக இருக்கு, கேட்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்துது. அதுல பசு பட்சியிலேருந்து எல்லாமே வந்து கிருஷ்ணரை சுத்தி வந்து உட்கார்ந்துக்கும். அப்படி ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய இசையாக இருக்கு. அந்த மாதிரி இந்த பிராணனை விருத்தி செய்யக்கூடியவளாக, வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடியவளாக இருக்கிறாள் Venushyamala அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய தகவல்களா இருக்கு. இந்த தகவல்கள் போதுமான அளவுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பூஜையை பார்க்க போறோம். இந்த வீடியோல நீங்க கோவிந்தபுரத்தையும் கண்டு தரிசனம் பண்ண போறீங்க. ஏன்னா கிருஷ்ணர் வடிவத்துல இன்னைக்கு ஷியாமலாவை நம்ம தரிசனம் பண்றோம். ஸோ நான் இப்போ சமீபத்துல என்னுடைய கும்பகோணம் ட்ரிப் அப்போ நான் கோவிந்தபுரம் போயிருந்தேன். அங்க பசுமாடுகள் எவ்வளவு பெரிய ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் எப்படி அங்க வளர்க்கப்படுது, பாதுகாக்கப்படுது, எவ்வளவோ பிரச்சனைகள் மாடுகளுக்கு இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் மாடுகளை காப்பாற்றி கொண்டு வந்து அங்க எப்படி அடைக்கலம் கொடுத்து வளர்த்து வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். கோவிந்தபுரம் கோயிலுடைய அவுட்டர் லுக் எப்படி இருக்கு, அந்த பிருந்தாவனம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு நான் வீடியோல அட்டாச் பண்ணலான் இருக்கேன். நான் நிறைய கோயில்கள் போயிருக்கேன். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பூஜை செய்யும் போது அந்த பூஜை தொடர்பான கோயில்களை நான் ஏற்கனவே பார்த்துருந்தேன். அந்த கோயிலோட கிளிப்பிங்கையும் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு ஒரு உந்துதல்ல தான் நான் இதை பண்றேன். இதுக்கு நல்ல வரவேற்பு முதல் நாள் வீடியோல கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ச்சியா கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சித்தி புத்தியோடு எங்களுடைய வீட்டு தெய்வம் பிள்ளையார் வந்து உட்கார்ந்தாச்சு. இந்த பக்கம் நான் இன்னைக்கு கிருஷ்ணர் தொடர்பான விஷயங்கள் நிறைய பரிமாறப்பட்டதுனால கிருஷ்ணா குட்டி வந்திருப்பார் வீட்டுக்கு. அவருக்கு வ அவல் நைவேத்தியம் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு வெள்ளத்தில் அவல் தேங்காயெல்லாம் போட்டு ஏலக்காய் பவுடர்லாம் தூவி ஏதோ பண்ணி வச்சுருக்கேன்.
வேணு சியாமளா அம்பாளுக்கு தான் பூஜை பண்ண போகிறோம். பட்டீஸ்வரம் துர்க்கையுடைய தரிசனம் பார்க்குறீங்க. அழகாக மடிசார் கட்டிக்கிட்டு நேத்தியே அவங்கள நீங்கள் பார்த்தீங்க. நேத்திக்கு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தவங்களுக்கு சிறப்பு பூஜை ஆராதனை பண்ணால் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறதுனால பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு செவ்வரளி மலர்களால் ஒரு சரம் கட்டி போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக திவ்ய சுரூபமாக சாந்த சுரூபிணியாக காட்சியளிக்கக்கூடிய பட்டீஸ்வரம் துர்க்கையை தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து கால் தொட மேலே ஒரு கையை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த திருக்கோலம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டைல், அவங்கள்ட்ட ஒரு கம்பீரம், நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அம்பாளாக இருக்காங்க. அருமையாக அவங்கள நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணியிருக்கோம்.
கஜானனாய நமக, ஓம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் சுகப்பிரியாயை நமக, ஓம் நீபப்பிரியாயை நமக, ஓம் கதம்பேசியை நமக, ஓம் மதாகூர்ணித லோச்சனாயை நமக, ஓம் பக்தானுகிரகதாயை நமக, ஓம் மந்திரேஷ்யை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் பாரத்யை நமக, ஓம் பத்ராயை நமக, ஓம் சர்வாண்யை நமக.
ஷியாமளா நவராத்திரியின் இரண்டாம் நாள் பூஜையின் பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பிள்ளையார் அனுகிரகமாக இருக்கட்டும், Venushyamala அனுகிரகமாக இருக்கட்டும், பட்டீஸ்வரம் துர்க்கையினுடைய அருட்கடாட்சமாக இருக்கட்டும், அன்னை மீனாட்சியினுடைய பேரருளும் பெருங்கருணையும் எல்லாருக்கும் கிடைச்சி யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் இருக்கோ அத்தனையையும் அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோவிந்தபுரம் நுழைவாயிலே ரொம்ப ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருந்தது. பாண்டுரங்கன் ருக்மணி தாயாருடைய இந்த பிரசித்தியான கோயில், அந்த மண்டபம் பார்த்தா வட இந்திய ஸ்டைலில் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ள பாண்டுரங்கனும் ருக்மணி தாயாரும் திவ்ய தரிசனம் கொடுத்துட்ருக்காங்க. அழகாக இருந்தாங்க. அந்த அழகை பார்க்கறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் ஒரு நாள் பத்தாது அப்படிங்கிற மாதிரி வட இந்திய பாணியில் அவங்களுடைய உடை அலங்காரம் எல்லாமே இருந்தது. அங்கே நிறைய புகைப்படங்களையும் பார்க்க முடிஞ்சுது. பெரியவர்கள், அதாவது கிருஷ்ண பக்தியில் திளைச்சவங்களுடைய நிறைய புகைப்படங்களை அந்த பிராகாரத்தில் அப்படியே வச்சுருந்தாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்க ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாதுங்கிறதுனால நான் வெளி பிரகாரத்தை நான் காட்டுறேன். வேத பாடசாலை இதெல்லாம் பார்க்குறதே ஒரு புண்ணியமாக இருந்தது. குட்டி பசங்கள்லாம் பூணூல் போட்டுக்கிட்ட பசங்க அழகாக வேத பாடசாலையில் தங்கி வேதம் பயிலக்கூடிய இந்த நிலையை பார்க்குறதே ஒரு ஆனந்த அனுபவமாக இருந்தது. வேத மந்திரம் ஒழிச்சிட்டே இருக்கக்கூடிய அந்த வளாகத்தை கடந்து தான் நம்ம கோவிந்தபுரத்தில் இருக்கக்கூடிய Goshala வுக்கு போகணும். அங்கே பசுமாடுகளை வளர்க்கிறத பற்றியும் பசுமாடுகளை நம்ம எப்படி தெய்வமாக பார்க்குறோம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் குறிப்புகளாக எழுதி போட்டு வச்சுருந்தாங்க.
அந்த இடத்துக்கு போறதுக்கான நுழைவாயில் கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் ஷேப்ல கிருஷ்ணர் கைகளால புல்லாங்குழலை வாசிக்கக்கூடிய அந்த வகையில அமைக்கப்பட்டிருந்தது. ஒரு விசித்திரமான அமைப்பாகவும் இருந்தது. இந்த கோசாலைக்குள்ள நுழையும் போது மன்னார்குடி ராஜகோபாலரை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவர் தான் அங்க மாடுகளுக்கெல்லாம் ரட்சகராக இருக்காரு. எல்லா மாடுகளையும் காப்பாற்றக்கூடியவராக அங்க இருக்கிறத பார்த்து நம்ம ரசிக்க முடிஞ்சுது. எவ்வளவு மாடுகள், சொல்லவே வார்த்தைகள் இல்லை. அத்தனை விதவிதமான மாடுகள், பல மாடுகள் வெளியூர்லேருந்து வந்த மாடுகள் போல இருந்தது. இந்த கோவிந்தபுரம் கோசாலையில ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்கு அப்படிங்கிற தகவலை அங்க சொன்னாங்க. கோவிந்தபுரம் கோசாலையில இவ்வளவு மாடுகள் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வர்றது ரொம்பவே மன நெகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கு. நம்மளாலெல்லாம் சிட்டி லைஃப்ல மாடுகளை வச்சு பராமரிக்க முடியுமா, வளர்க்க முடியுமா? விவசாயிகளுக்கே கூட மாடுகள் வச்சு பராமரிக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அடிமாடுகளா பராமரிப்பு இல்லாம நிறைய மாடுகளை பல்வேறு தொல்லைகள் கொடுத்து மாடுகளை வதம் பண்ணக்கூடிய வகையில நிறைய தவறுகள் நடந்துட்டு இருக்கிற வேளையில இத்தனை மாடுகளை ஒரே இடத்துல பார்க்கறதே ஒரு பெரிய புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கூட பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாம அவ்வளவு சுத்தமா இந்த இடம் பராமரிக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு மாடுமே பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு கோபூஜை எப்ப வேணா செய்யலாம் அப்படிங்கிற தயார் நிலையில இருக்கக்கூடிய வகையில சுத்தமா சுகாதாரமா இந்த இடம் பேணி பாதுகாக்கப்பட்டு வர்றது குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. கிராமப்புற பெண்களா இருக்கட்டும், வட இந்தியாலேருந்து வரக்கூடிய பெண்களா இருக்கட்டும், அல்லது தமிழகத்திலேருந்து பல மூலைகள்லேருந்து கிருஷ்ண தரிசனத்துக்காக வரக்கூடியவர்கள் எல்லாருமே ஆனந்தமா இந்த மாடுகளை தரிசனம் பண்ணதெல்லாம் பார்க்க நெகிழ்ச்சியா இருந்தது. ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையும் பல முறை சுத்திட்டு வந்த ஒரு உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டது. இவ்வளவு பெரிய விஸ்தீரணமான இடத்தை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பகுதி தான், ஒரு சின்ன பகுதி தான். இந்த மாதிரியான பகுதி நிறையவே இருக்கு. அதாவது இந்த மாதிரி கொட்டகைகள் ஏராளமா அங்க இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நான் ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் போனேன். அடுத்தடுத்த பயண திட்டங்கள் இருந்ததுனால நான் கோவிந்தபுரம் கோசாலையை முழுமையா பார்க்க முடியல. ஆனா இந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு வாழ்க்கையில முதல் முறையாக கிடைச்ச மாதிரி இருந்தது. பல கோசாலைகளுக்கு போயிருக்கேன், ஆனா இத்தனை மாடுகளை அழகான பராமரிப்புல வச்சிருக்கிறது இதுதான் முதல் முறையா பார்க்கிறேன். வீர எழுச்சி நாயகன் ஆன்மீக குரு சுவாமி விவேகானந்தருடைய பெரிய சிலையை பார்க்க முடிஞ்சுது.
இங்கே இப்போ நீங்கள் பார்க்குறது பிருந்தாவனம் போன்ற ஒரு பகுதி. இங்கே கிருஷ்ணருடைய பல திவ்ய ஸ்தலங்கள்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணை ஒரு குடுவையில் அடைச்சி வச்சிருக்காங்க. கோவர்தனகிரி மலையை தூக்கக்கூடிய கிருஷ்ணராக சுண்டு விரலால் தூக்கி சாகசம் புரியக்கூடிய கிருஷ்ணரை தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்களேன், கிருஷ்ணர் ராசலீலா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கோபியரோடு அவர் சல்லாபித்திருக்கக்கூடிய காட்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான போசஸில். எனக்கே கொலு பைத்தியம், கொலு பொம்மைகள்னா அப்படி ஒரு பைத்தியம் பிடிச்சி அலைவேன். இந்த இடத்துக்கு போனப்ப இந்த இடத்துல மட்டுமே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஒரு ஒரு போஸுமே அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. அந்த கோபிகாஸ் எல்லாம் கிருஷ்ணரோட ராசலீலையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அவரோட நடனம் புரிந்து அழகாக சந்தோஷப்படுறதா இருக்கட்டும், இந்த துளசி மாடத்தை சுற்றி வரக்கூடிய இந்த நிலையாக இருக்கட்டும், எல்லாமே பரமானந்த அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோயிலை நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்க. கோவிந்தபுரம் அப்படிங்கிறது கும்பகோணத்துக்கு அருகில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நன்றி.